என்ன பார்க்க போகிறோம்னா கிருஷ்ணகிரி அணை. கிருஷ்ணகிரின்றது கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் தருமபுரிக்கு போகிற வழியில் இதை கட்டின்னு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. வேறு எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லைங்க. கிருஷ்ணகிரி அணை எங்கே இருக்குன்னா கிருஷ்ணகிரி. சாத்தனூர் அணைங்க. சாத்தனூர் அணைன்றது இதுக்கு மட்டும் அணை, அதாவது ரிவரோட நேமில் இது வந்து கொடுத்துட்ருக்க மாட்டாங்க. சாத்தனூர்னு கொடுத்துருக்காங்க. தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே இதை வந்து கட்டியிருக்கிறாங்க. இங்கே செங்கம் தாலுக்கா தான் திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கும். திருவண்ணாமலை செங்கம் தாலுக்கா தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டியிருப்பாங்க இங்கே. இது சாத்தனூர் அணை. சென்ன கேசவ மலையின் நடுவே அமைஞ்சிருக்குங்க. இது சென்ன கேசவ மலை. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்களேன். மலையும் கொடுத்துருக்குறாங்க சென்ன கேசவ மலைன்னு. தென்பெண்ணை ஆறு, அதாவது டேம் பேர் வேறையாக இருக்கும், ஆற்றினுடைய நேம் வேறையாக இருக்குங்க. இது கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. தென்பெண்ணைன்ற ஆற்றோட குறுக்கே கட்டப்பட்டிருக்கிறது. சென்ன கேசவ மலையில் அமைஞ்சிருக்குங்க. அதுக்கு இல்லாமல் இன்னும் ரெண்டு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. முதலை பண்ணையும் வண்ண மீன்கள் பண்ணையும் இங்கே அமைஞ்சிருக்குதாங்க. சுற்றுலா பயணிகளுக்காக அணையின் உள்ளே பூங்காக்கள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க. அதாவது முதலை பண்ணை, வண்ண மீன்கள் அமைஞ்சிருக்குது, சுற்றுலா பயணிகளுக்காக அணையின் உள்ளே கொடுத்துருக்காங்க. அணையின் உள்ளே பூங்காக்கள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. குழந்தைங்க விளையாட பார்க்கு மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பாங்களாட்டுக்குங்க. இது நல்லா பார்த்துக்கோங்க. மொத்தம் பல்லோக்கா ஆற்று பள்ளத்தாக்கு திட்டங்கள்ன்ற டாப்பிக்கு கீழே மொத்தம் 10 வகையான அணைகளை பற்றி கொடுத்துருக்காங்க. இங்கே மொத்தம் 10 இருக்குது, அதுவே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னும் இயர்ஸ் எது எதுக்கு கொடுத்துருக்காங்களோ, 1895 ஒன்று, 1959ன்ற 2 இயர்ஸ் இருக்குது, அது நல்லா பார்த்துக்கோங்க. அப்புறம் வைகை அணைக்கு மட்டும் வந்து 111 அடி உயரம் இருக்கும். ஆனால் அதில் எவ்வளோ 71 அடி உயரம் மட்டும்தான் நீரை நிரப்பிக்கொள்ள முடியும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் ரொம்ப முக்கியம். இயர்ஸ் இருக்கிறதுக்கு நல்லா பார்த்துக்கோங்க. அப்புறம் என்ன ஆறு எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, அப்புறம் எந்த அதுக்கு நியர்பையில் அதில் வேறு என்ன மின்தேக்கம் சிறிய மின் நிலையங்கள் அமைஞ்சிருக்குன்னு கொடுத்துருந்தாங்களாங்க. அதெல்லாம் மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, போதும். இது தெரிஞ்சாலே போதுங்க. நெக்ஸ்ட் வீடியோ இன்னொரு டாபிக் பற்றி பார்க்கலாம்.